கேரள மாநிலம் திருவனந்தபுரத்தில் பள்ளி மாணவர் பையிலிருந்து மது பாட்டில் கண்டெடுக்கப்பட்டது அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. திருவனந்தபுரம் மாவட்டம் நந்தியோடு மேல்நிலைப் பள்ளியில் மாணவர் பேரவைத் தேர்தல் நடைபெற்றது. அப்போது ஒரு மாணவரின் பையில் மதுபானம் இருந்ததை ஆசிரியர்கள் கண்டுபிடித்து போலீசாருக்கு தகவல் அளித்தனர். விசாரணையில் தங்களுக்கு வாக்களிக்கும் மாணவர்களுக்கு மதுபானம் வழங்கியதாக அவர் வாக்குமூலம் அளித்துள்ளார். இந்த விவகாரம் தொடர்பாக போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
சுதந்திர தின உரையில் RSS அமைப்பை பற்றி பேசி சுதந்திர தினத்தையே பிரதமர் மோடி அவமதித்து விட்டதாக கேரள முதல்வர் கடுமையாக விமர்சித்துள்ளார். வலதுசாரி அமைப்பிற்கு சுதந்திர போராட்டத்தின் பெருமையை உரிமையாக்கும் முயற்சியாக சுதந்திர தின உரையில் மோடி பேசியதாக பினராயி விஜயன் குற்றம் சாட்டியுள்ளார். இதன் மூலம் பிரதமர் மோடி RSS அமைப்பிற்கு புகழாரம் சூட்டியுள்ளதாக அவர் கருத்து தெரிவித்துள்ளார். பிரதமரின் இந்த பேச்சு சுதந்திர தினத்தையே அவமதிப்பதற்கு சமம் என பகிரங்கமாக குற்றம் சுமத்தியுள்ளார். பிளவுபடுத்தும் அரசியலின் விஷ வரலாறு கொண்ட RSSஐ தூய்மைப்படுத்த முடியாது என கூறியுள்ளார். சுதந்திர தின வாழ்த்தட்டையில் காந்தியின் படத்திற்கு மேல் சாவர்கர் படத்தை வைப்பது பெரிய சதி என பினராயி விஜயன் சாடியுள்ளார்.
கேரளாவில் லாரி டயரில் சிக்கிக் கொண்ட ராட்சத மலைப்பாம்பை பொதுமக்கள் மீட்டு வனத்துறையினரிடம் ஒப்படைத்தனர். கொச்சி மாவட்டத்திற்கு உட்பட்ட களமச்சேரி நகர அலுவலகம் முன்பாக லாரியின் டயரில் ராட்சத எடை கொண்ட மலைப்பாம்பு ஒன்று சிக்கியிருந்தது. தலையில் காயமடைந்த நிலையில் கிடந்த பாம்பினை கண்ட அப்பகுதி மக்கள் நீண்ட நேர போராட்டத்திற்கு பிறகு அதனை பாதுகாப்பாக பிடித்து வனத்துறை அலுவலகத்தில் ஒப்படைத்தனர். பாம்பை காண ஏராளமானோர் அந்த பகுதியில் குவிந்ததால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. கேரள மாநிலம் பத்தினம்திட்டாவில் வேகமாக சென்ற தனியார் பேருந்து ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து மதில் சுவரில் மோதி விபத்துக்குள்ளான CCTV காட்சி வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மாந்தடம் பகுதியில் மழை பெய்த நிலையில் அதிவேகமாக சென்ற தனியார் பேருந்து கட்டுப்பாட்டை இழந்து சாலையோரம் இருந்த மதில் சுவரில்.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் யார் சனிக்கிழமை தோறும் இரவு 8 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.